அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மார்கழி மாதம் ஆறாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்னு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பழகு திருக்கணித பஞ்சாங்கத்தின் படியும் நவகிரகங்களுடைய அமைப்பின் படியும் எப்படிப்பட்ட ஒரு நாளாக இருக்க போகுதுங்கிறத பார்க்கலாங்க. இந்த நாள் எப்படிங்கிறத நான் விரிவான விளக்கத்துக்கு முன்னாடியே ஒரு வரியில சொன்னாக்கா உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற உயர்வை தரக்கூடிய உன்னதமான நாள்னே சொல்லலாம். இப்ப வந்து இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்துடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள். அப்படி பாக்குறப்ப இந்த சனிக்கிழமை எடுத்துக்கிட்டாக்க எந்தெந்த தெய்வங்களை நீங்க வழிபாடு செய்ய சிறப்பான விஷயம், குறிப்பா சிம்ம ராசிக்காரங்க இந்த நாள்ல எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணுங்கிறத பாக்கலாங்க. சனிக்கிழமைனாவே முதல் விஷயம் நம்ம பாக்குற இடமெல்லாம் நாம போட்டிருக்கோம், பெருமாளை வழிபாடு செய்ய உகந்த நாள். அப்புறம் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய உகந்த நாள். ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, நான் நியாயமா தான் இருக்கேன், நான் அமைதியா இருந்தாலும் வீண் வம்புகள் என்னை தேடி வருதுனாக்கா கட்டாயம் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நவகிரகங்களை வீற்றக்கூடியவருக்கு, சரிங்களா? அடுத்ததான் தைரியமே இல்லை, எதை பார்த்தாலும் பயமா இருக்கு, மனசளவுல நான் சோர்ந்து போயிருக்கேன் இப்படி நினைச்சீங்கனாக்க ஆஞ்சநேய பெருமானுக்கு வெண்ணெய் சாற்றி வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்ய இப்ப சொன்ன பயம் விலகும், தன்னம்பிக்கை தைரியம் கூடும், எப்பேற்பட்ட பிரச்சனையும் தூசி மாதிரி தட்டி விட்டு போகக்கூடிய மன வலிமையை இவர் கொடுப்பாரு. அடுத்ததா என்னாலாம் இப்படி எல்லாம் உழைக்க முடியாதுங்க, உட்கார்ந்த இடத்துல எனக்கு வேலை நடக்கணும், என் புத்திக்கு மட்டும் ஒரு வழி தெரிஞ்சா போதும்னு நினைக்கிறீங்களா? தொடர்ந்து சனிக்கிழமை சனிக்கிழமைகள்ல விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. நீங்க நினைத்த காரியங்கள் கை கூடும். அது எளிமையான முறையில சாதனை படைச்சிடலாம். இதையும் தாண்டி ரொம்ப தீவிரமா ஆன்மீகத்துல நான் ஈடுபடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா ஐயப்பன் சுவாமியை வழிபாடு செய்ய அதீத நன்மைகளை நீங்க எதிர்பார்க்கலாம். வருஷத்துக்கு ஒரு முறை செய்யக்கூடிய வழிபாட்டுக்கே பக்தர்களுக்கு வாரி வாரி வழங்கக்கூடியவரை இவர். சோ இவருடைய வழிபாடு இன்னைக்கு மேற்கொள்ளலாம். குறிப்பா இந்த நாள்ல சிம்மம் யாரை வழிபாடு செய்யணும்னு கேட்டீங்கன்னா ஐயப்பன் சுவாமியை வழிபாடு செய்ய நல்லது நடக்கும். சோ இந்த வீடியோ பத்தி பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல ஐயப்பன் சுவாமியை மனசார நினைச்சுக்கிட்டு ஓம் ஐயப்பன் சுவாமியே போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை மூன்று முறை சொல்லுங்க. முடிஞ்சதை கமெண்ட் பாக்ஸ்லயும் பதிவிடுங்க. திரும்ப திரும்ப சொல்றேன், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்துடைய வழிபாட்டுக்கு உகந்தது, உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை தருவாங்க. நம்பிக்கை இல்லாம எதுவுமே நடக்காது. முழு மனதோட இந்த நாள்ல இவரை வழிபாடு செய்தீங்க அப்படின்னாக்கா உங்க நம்பிக்கைக்கு பாத்திரமான விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். ஏதாவது ரூபத்துல கடவுள் உங்களுக்கு அருள் பாலிப்பாங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கு ஒரு ஹிண்ட் கொடுக்கட்டுமா? நீங்க உண்மையா இன்னைக்கு வந்து ஐயப்பன் சுவாமியை மனசார நினைச்சுக்கிட்டீங்க, அதிகாலையில இருந்து வீட்டுல கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து, நம்ம வீட்டு பூஜையில ஐயப்பன் சுவாமியோட படம் வந்துட்டு மற்ற தெய்வங்கள் மாதிரி இயல்பா இருக்காது.
சோ அதனால நீங்க ஏற்றக்கூடிய தீபத்திலேயே ஐயப்பன் சுவாமி இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு மனசார அவர்கிட்ட பிரார்த்தனை வச்சு அவருடைய நாமத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு அன்றாட வேலைகளை செஞ்சு பாருங்க. இந்த நாள்ல ஒரு நல்ல மாற்றத்தை உணர முடியும். சரிங்களா? ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு அவருடைய பெயரோ அவருடைய உருவமோ உங்களுக்கு இந்த நாள்ல தெரிஞ்சது அப்படின்னா கட்டாயம் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். சரி, இன்னைக்கான பலன்களை சிம்ம ராசிக்கு பார்த்துடலாங்க. ஒரு வரியில சொல்றேன், ஸ்டார்டிங் பாயிண்ட், உங்க மனசுல இனம் தெரியாத உற்சாகம் பெருக்கெடுக்கும். எவ்வளவு அற்புதமான நாள்னு பாத்துக்கோங்க. சந்தோஷம் இல்லாம தானே இப்ப தவிச்சிட்டு இருக்கோம், ரொம்ப சோகமா சுத்திக்கிட்டு இருக்கோம் இல்லையா? சிம்மராசிகளை பொறுத்த வரைக்கும் மத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கணுங்கிறதுல ஆசை கொண்டவங்க. ஆனா ஒரு நாளும் உங்களுக்கு யாரும் சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நினைச்சதில்ல, அதை பத்தி நீங்க கவலையும் பட்டதில்லை. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த நாள தெய்வமே முடிவெடுத்துருச்சு, இன்னைக்கு நாள் முழுக்க உங்களை சந்தோஷமா வச்சுக்கணும்னு. சரிங்களா? அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய செலவுகள் கட்டுக்குள்ள வரும். கையிருப்பு உயரும், அதாவது சேமிப்பு உயரும். கடன் வாங்கிய நிலை மாறும். கடனை சுத்தமா அடைக்கூடிய வாய்ப்புகள்ல பணவரவு இன்னைக்கு நல்ல விதத்துல கிடைக்கும். சின்ன சின்ன சங்கடங்களும் விலகும். வாழ்க்கை துணை கிட்ட உங்களுடைய ஆதரவு பெருகும். அலுவலக பணிகள்ல இருக்கக்கூடிய, அதாவது உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு இன்னைக்கு பணிச்சுமை அப்படிங்கிறது குறையும். பணியிட சூழல் சாதகமா இருக்கும். மேல் அதிகாரிங்க கிட்ட நீங்க பாராட்டு பெறக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு உங்களுடைய பணிகள்ல சிறந்து விளங்குவீங்க. சக பணியாளர்கள் மத்தியில உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். அவங்களே உங்களுக்கு உதவி செய்வாங்க. இதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்மராசியை பொறுத்தவரைக்கும் வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கும். செலவுகள் கட்டுக்குள்ள வருங்க. முக்கியமா அந்த நாள்ல உங்களை பத்தி பொல்லாங்க பேசினவங்கள நீங்க விரட்டி அடிக்கக்கூடிய காலகட்டம். தொழில் துறையை பொறுத்த வரைக்கும் நிதானமா நடத்துவீங்க. லாபம் அதிகரிக்கும். கூட்டு தொழிலும் நீங்க எதிர்பார்த்த நன்மைகளை அடைய முடியும். அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் உயர்வை அடையக்கூடிய நாள். ஒப்பந்தக்காரர்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வரும். நியாயத்துக்கு புறம்பா நடக்காத உங்களுக்கு அதிர்ஷ்டம் மட்டுமே இந்த நாள்ல கிடைக்க பெறுவீங்க. குறிப்பா உங்களுடைய ராசிக்குள்ள சந்திரன் இருக்கிறதுனால முக்கிய அலுவலக பொறுப்புகளை யாரையும் நம்பி ஒப்படைக்காதீங்க. இது இன்னைக்கு நேத்தி கிடையாது. எப்பவுமே சிம்ம ராசிக்கு ரெண்டு விஷயம் சொல்றேன். யாரையும் நம்பி இருக்காதீங்க. யாரையும் நம்பி உங்களோட பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க. யாருக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ணாதீங்க. இதை மூணு மட்டும் உங்களுடைய வாழ்க்கையுடைய குறிப்பா வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொடர்ந்து வெற்றி கிடைக்கும். அடுத்ததா சிலரோட தவறான செயல்பாடுகள் உங்களை நோக்கி வரும். அது வந்து ஒதுக்கி விட்டுருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் உயரும். உத்தியோகத்துல அதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையா இருப்பாங்க. உங்களுடைய இனிமையான பேச்சுக்களின் காரணமா இந்த நாள்ல எல்லா விதங்களையும் வெற்றி அடைவீங்க. மனசுல இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். இணையதளத்துல தொழில் பார்க்கிறவங்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். லாபம் உயரும். மேலும் இந்த நாள்ல குடும்பத்தாரிடையே உங்களுக்கு இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். குடும்பத்துடைய ஆதரவும் அன்பும் பெருகும். வாழ்க்கை துணை வழியில உங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். உறவுக்காரர்கள் மத்தியில மதிப்பும் மரியாதை உயருங்க.
குறிப்பா உடன்பிறப்புகள் வழியில உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. எழுத்துத்துறை சார்ந்தவர்களுக்கு உங்களுடைய திறமைகள் வெளிப்படுங்க. சேமிப்புகள் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். புதிய விஷயங்கள்ல ஆர்வம் ஏற்படும். ஆன்மீக காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. அமைதி நிறைந்த நாளாகவும் இந்த நாள் கடவுளுடைய அனுகிரகத்தினால உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குறிப்பா சொன்னாக்க வீட்டை ஆளும் பெண்மணிகளுக்கு சிறப்பான நாள், உயர்வை தரக்கூடிய நாள், உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாள், குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய நாள், உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நாள்னே சொல்லலாம். இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பணியிடச் சூழல் சிறப்பா இருக்கு. உங்களுடைய திட்டமிட்ட காரியங்கள் இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். உயர்வை உணரக்கூடிய நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அடுத்ததான் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு உங்களுடைய தொழில் ரீதியா இத்தனை நாட்கள் உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் மறையுது. தொழில் ரீதியா லாபம் பெருகுது. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக வெளியூர் பயணம் மேற்கொள்வீங்க. அந்த வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம விஐபிகளுடைய அறிமுகமும் கிடைக்கும். அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். மத்தபடி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் கூடும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செல்வாக்கு உயரும். வாக்கு வன்மையினால இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். குறிப்பா உங்களுடைய நேர்மையான செயல்பாடுகள் மேலிடத்துல மதிப்பையும் மரியாதையும் உயர்த்தி பிடிக்குங்க. ஆக மொத்தத்துல இந்த நாள் சிறப்பான நாள் தான். மேலும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை வடக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் சிவப்பு நிறங்க. இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. ஆடைகளாகவோ இல்லை ஏதாவது பொருட்களையாவது கூட வச்சுக்கோங்க. அதிர்ஷ்டம் உண்டாகும், அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த நாள் தெளிவை கொடுக்கக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. குறிப்பா அந்த நாள்ல இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க உங்களுடைய தேவைகள் எல்லாமே நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. குழப்பத்திற்கு இடம் கொடுக்காம செய்ய வேண்டிய வேலையில மட்டும் ஈடுபடுங்க. அது உங்களுக்கு பலன் கொடுக்கும். மேலும் இந்த நாள்ல இவங்களை பொறுத்தவரைக்கும் கையில எடுத்த வேலையை முடிக்காம விட மாட்டீங்க. உங்களுடைய சிந்தனைகளுக்கும் வெற்றி உண்டு. அடுத்த பூரம் நட்சத்திரம், நினைச்சதை சாதிப்பீங்க. எதிர்பார்த்த பணம் வரும். நெருக்கடிகள் நீங்குது. உங்களை வாட்டி வதைத்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு விலகி ஓடுதுங்க. உங்களுடைய தாய்மாமன் வழியிலையும் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும். ஒரு வரியில சொன்னாக்க உங்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. அடுத்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், தெய்வ பணிகள்ல ஈடுபாடு உண்டாகும். மேலும் வாழ்க்கை துணை வழி உறவுக்காரர்களால அனுகூலமான பலன் கிடைக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பாங்க. நல்லது நடக்கும். புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். எதிர்பார்த்ததை விட அதிகமாவே இன்னைக்கு வந்து வருமானம் கிடைக்குங்க. ஆக மொத்தத்துல இந்த நாள் உங்க எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. எவ்வளவு தெளிவாதான் அது நடக்கும் இது நடக்கும்னு சொன்னாலையும் நம்மளுடைய எல்லாருடைய எதிர்பார்ப்பும் பண பிரச்சனை ஏதாவது இன்னைக்கு வருமா, என்னோட பண கஷ்டம் தீருமான்னு நினைப்பீங்க. யார் யாருக்குன்னு தெரியாமலும் குழம்புவீங்க. கூலி வேலை செய்யறவங்கல இருந்து கோடி கூட பணம் சம்பாதிக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சிம்ம ராசியில பிறந்தவங்களா இருந்தீங்கன்னாக்கா எல்லாருக்குமே இன்னைக்கு உங்களோட பண தேவைகள் பூர்த்தியாகும். கடன் பிரச்சனைகள் தீரும். கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு பகுதி அடைக்கூடிய அளவுக்கு பண வரவு ஏதாவது ஒரு வகைகள்ல உங்களுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? நெருக்கடி இல்லாத நிலை பண விஷயத்துல உயர்வான நிலைக்கு உரியவர்களாக வலம் வர போறீங்க. சோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசிக்கு இப்படிப்பட்ட நாளா தாங்க இருக்க போகுது. மறக்காம இந்த நாள்ல ஐயப்பன் சுவாமியை வழிபாடு செய்யுங்க. இந்த வீடியோ பத்தி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜனஜாத்தை பொறுத்து சிறிதளவு மாற்றத்தை நீங்க உணர முடியும். மேக்சிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் பலித்தமாகும். சரிங்களா? ஒரு சில விஷயங்கள் மட்டும் தான் மாற்றத்தை கொடுக்கும்.
நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.